உங்கள் வாழ்க்கையிலே சில ஆசீர்வாதங்கள் தடைபட்டு சில நன்மைகள் வராமல் இன்றைக்கு நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டு ஏழ்மையிலும் தரித்திரத்திலும் குறைவிலும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் தெய்வம் என்பதை நீங்கள் நம்பி கர்த்தர் பக்கம் திரும்பி பாருங்கள், கர்த்தரிடத்தில் வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள குறைகளை ஆண்டவர் மாற்றி உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன். லூக்கா சுவிசேஷத்தில் பதினைந்தாம் அதிகாரத்தில் படிக்கும் பொழுது அங்கு ஒரு இளைஞன் கர்த்தர் தகப்பனை விட்டு தூரமாய் போகிறான். எல்லாவற்றை இழந்து நஷ்டப்பட்டு வேதனை அனுபவிக்கிறான். ஆனால் தகப்பன் வீட்டுக்கு திரும்பின போது அவனுக்கு வரவேண்டிய எல்லா நன்மைகளும் கிடைத்தது போல உங்களுக்கும் அந்த நன்மைகள் காத்திருக்கிறது. சீக்கிரத்தில் தர ஆசைப்படுகிறார். இன்றைக்கு ஒன்று செய்யுங்கள், கர்த்தர் தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை செய்து அவர் பக்கம் திரும்புங்கள். கர்த்தர்.